அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? லஞ்ச்லாம் சாப்பிட்டாச்சா? இது குட்டி லைவ் தான். ஃப்ரீயாக இருக்கும்போது தான் லைவ் போட முடியும். அதனால தான் இப்போ லைவ் போட்டேன். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நலமா? உங்கள் வீட்டில் எல்லோரும் நலமா? ஒர்க்கெலாம் எப்படி போகுது? வெயில் எப்படி போகுதுன்னு சொல்லுங்கள். எங்களால் வெயில் தாங்க முடியல. ரொம்ப ஆனது வீடு. வெளியே கூட உட்காந்து வீடியோ போட முடியாமல் உள்ளே உட்காந்து வீடியோ போட்டுக்கிறேன். எங்கள் வீட்டில் ஏசிலாம் கிடையாது. ஃபேன் காற்று கரெக்டாக இருக்குது எங்களுக்கு. அந்த வெளியே வெயிலில் தான் போக முடியல, வீடியோ போட முடியல. கோச்சிக்காதீங்க. பக்கத்து வீட்டில் வேலை நடந்துன்னு அவங்க சவுண்டு அதிகமாக இருக்குது. அதனால தான் உள்ளே உக்காந்துட்டேன். சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? தம்பிகளே, தங்கச்சிகளே, சகோதர சகோதரிகளே, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? கோடை விடுமுறையில் பசங்க வீட்டில் வச்சுன்னு எப்படி சமாளிக்கிறீங்க? என்ன மாதிரி யார் சந்தோஷமாக இருக்கிறீங்க? என்னால் தாங்க முடியல சகோதரிகளே, ரொம்ப கஷ்டம். மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன். இவங்கள சண்டை, இவங்க ரெண்டு பேரும் போகிற சண்டைக்கு சமாதானம் பண்ண பண்ணி எனக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும் போலது. கத்தினே இருக்கிறேன், ஏ ஏ ஏன்னு. இவ இவ்வளோ போட்டு அடிக்கிறா, இவ்வளோ போட்டு அடிக்கிறா, ஒருத்திக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்க மாட்றாங்க. ரொம்ப கஷ்டமாகுது. என்ன பண்ணுறதுனே தெரியல. தம்பிகளே, தங்கச்சிகளே, இதுக்கு ஒரு நல்ல தீர்வு சொல்லுங்கள். இந்த வருஷம் பாப்பா ஸ்கூலில் போடணும். சீட்டு இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. அதுவே ரொம்ப கஷ்டமாகுது. என்ன பண்ணுறதுனே தெரில. அங்கங்கே காலேஜு கூட சீட்டு கிடைச்சிரும் பொழுது எல்கேஜி சீட்டு எனக்கு கிடைக்கல ஒன்றும். வெளியே சொன்னால் எல்லாம் சிரிக்கிறாங்க, என்னம்மா காலேஜ் சீட்டு மாரி பேசுகிற. அதாவது நம்மளுக்கு தேவையான ஸ்கூல்லேருந்து கிடைக்கும் சீட்டு. பணம் கட்டினா 1000 ஸ்கூல் கிடைக்கும். நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலினா மிடில் கிளாஸ் ஸ்கூல் தான் தேவைப்படும். அதெல்லாம் வந்து அவங்க வந்து குறிப்பிட்ட சீட்டு தான் வச்சுருப்பாங்க. அதனால் வந்து நம்மளுக்கு வந்து இன்னும் கால் பண்ணல. சீட்டு எப்போ வரும்னு தெரியல. ரொம்ப கஷ்டமாகுது. நான்லாம் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் கஷ்டத்துலேருந்து கொஞ்சம் மேலே வந்துக்கிறேன். 24 நேரமும் சோகப்பாட்டு தான் ஓடும். அந்தளவுக்கு கஷ்டத்தில் இருந்தேன். ஏமாற்றம், துரோகம் அதெல்லாம் வாழ்க்கையில் ரொம்ப நடந்தது. இப்போ வந்து கொஞ்சம் மூச்சு விட்றேன். அப்போ மூச்சு கூட என்னால் மூட விடாத அளவுக்கு எனக்கு கஷ்டம். கடவுளே கடவுளே, ஏன் இப்படி பண்ணுற பண்ணுற பண்ணுறேன்னு 24 மணி நேரம் கடவுளை வந்து நினச்சிக்கினே இருப்பேன். இப்போ கடவுள் வந்து என்னையே சும்மா நினச்சின்னுக்கிறப்போ உன் வாழ்க்கையை பாருன்னு என்னை வந்து வாழ்க்கைக்குள்ளே தள்ளிக்கிறாருன்னு நினைக்கிறேன். கடவுள் தவிர வேறு எதுவுமே மைண்டில் இருக்காது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 24 மணி கடவுளை ஏன் இந்த வாழ்க்கையை கொடுத்த, ஏன் இவ்வளோ கஷ்டம் கொடுத்த, இப்படியே ஓயாத கடவுள் கடவுள் கடவுள், ஸ்டேட்டஸ்லேருந்து ஃபோன்லேருந்து ஃபோன்லேருந்து எல்லாமே கடவுள் தான் இருப்பார். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு வந்து கஷ்டம். சுற்றி இருந்தவங்க நம்பிக்கை துரோகம். என் ஃபேமிலி மட்டும் இல்லைன்னா நான் இருந்திருக்க மாட்டேன். அவங்களால தான் நான் இருக்கிறேன்.
ஏன்னா வாழ்க்கையில் வந்து என்னோடய நல்லது கெட்டது எல்லாமே அவங்க தான் இருந்தாங்க. அவங்க இல்லாமல் எனக்கு வாழ்க்கை கிடையாது. நான் கஷ்டப்பட்டேன்னா எனக்கு பின்னாடி இருந்து நீ கஷ்டப்படாத உனக்கு நான் இருக்கிறேன்னு என் ஃபேமிலி தான் இருந்தது. என்றைக்குமே அவங்களுக்கு நன்றி உள்ளதாக இருப்பேன். அவங்க கஷ்டத்துலேயும் நான் துணை இருப்பேன். எப்பயுமே நம்மளுக்கு ஒரு ஒரு உதவி செஞ்சாங்கன்னா அதை மறக்கக்கூடாது. நம்ம வந்து சண்டை நடக்கும், ரத்த பந்தத்துக்குள்ளே சண்டைங்க நடக்கும். அதை என்ன பண்ணணும், சண்டையை வந்து மறந்துடணும். அவங்க செஞ்ச நல்லது உதவி நினைங்க. அவங்க எதனா தப்பு செஞ்சால் கூட நம்ம மறந்துடுவோம். அதனால் வந்து சண்டை போட்டு அந்த சண்டை மனசு அப்படியே இறுக்கமாக இருக்காதீங்க. தயவு செஞ்சு நம்ம கஷ்டத்தில் உதவுனவங்கள நம்ம எந்த தூரத்துக்கு போனாலும் நீங்கள் மறக்கவே கூடாது. அதை மறந்தீங்கன்னா பெரிய பாவம். ஆனால் நமக்கு துரோகம் பண்ணுறாங்க தெரியுமா, நம்பிக்கை துரோகம், கூட இருந்து குழி பறிக்கிறாங்க, நம்மக்கிட்ட சிரித்து பேசுவாங்க, பின்னாடி போய் அவளா இவளான்னு பேசுகிறவங்க, அவங்கள என்றைக்குனா ஒரு சூழ்நிலை வந்து நம்மக்கிட்ட நிற்பாங்க. அவங்க சொன்னதெல்லாம் மறந்துடுங்க, மன்னிச்சிடுங்க. ஆனால் என்றைக்குமே அவங்கக்கிட்டேருந்து ஒரு படி தள்ளியே நில்லுங்க. என்றைக்கு இருந்தாலும் விஷம் விஷம்தான், துரோகம் துரோகம் தான். வாழ்க்கையில் நிறைய பட்டிருக்கிறேன். உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா இப்போ வந்து கொஞ்சம் பாப்பாலாம் தூங்குறா, ஃப்ரீயாக இருக்கிறேன். இந்த டைமில் தான் நம்ம ஒரு லைவ் வீடியோ போட்டு எல்லாருக்கும் நல்லது சொல்ல முடியும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க. என் தம்பிகளே தங்கச்சிகளே, வாழ்க்கையிலனா 1000 பிரச்சனை துன்பங்கள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் மைண்டில் ஏற்றிக்காதீங்க. ஃப்ரீயாக இருங்க, லைஃப்பை என்ஜாய் பண்ணுங்கள். நான் பட்ட கஷ்டம்லாம் சொன்னீங்கன்னா, என்ன இந்த பொண்ணு இப்படி பொய் பேசுறீங்க, நீங்கள் நம்ப கூட மாட்டீங்க. என் வாழ்க்கையில் இப்படிலாம் சொன்னால் நம்ப கூட மாட்டீங்க. ஆனால் நான் அவ்வளோ நடந்திருக்கு. நான் உயிரோடு உக்காந்துக்கிறேன்னா என் ஃபேமிலி தான். அவங்க இல்லைன்னா நான் இல்லை. அவங்களுக்கு எப்பவுமே நான் சாகிற வரைக்கும் நன்றி கடமையோடு தான் இருப்பேன். நம்மளுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சால் அது என்றைக்குமே அதை மறக்காதீங்க. நம்ம துரோகம் செய்கிறாங்க பாருங்கள், அவங்கள மன்னிங்க. ஆனால் மறக்கவே மறக்காதீங்க. நெஞ்சுக்குள்ளே ஓரத்தில் அந்த என்றைக்குமே நம்மளுக்கு பண்ண துரோகத்தை நீங்கள் மறக்கவே கூடாது. துரோகம் துரோகம் தான். என்றைக்கு இருந்தாலும் விஷம் விஷம்தான். அவங்க என்றைக்கு இருந்தாலும் நம்மளுக்கு வந்து அடுத்ததுக்கு பிளான் போடுவாங்க. இவ மன்னிச்சிட்டால நெக்ஸ்ட்டு பிளான் போட்டுடலாமான்னு போட்டுருவாங்க. அதனால் நீங்கள் வந்து என்றைக்குமே மற்றவங்க பண்ணது நல்லதை நினச்சிக்கினே இருங்க. துரோகத்தை வந்து மறக்கவே மறக்காதீங்க. நாங்களாம் இப்போ தான் சாப்பிட்டோம், ரெஸ்ட் எடுத்துன்னுக்குறோம். நீங்கள் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? என் தம்பிகளே தங்கச்சிகளே, இப்போ தான் கொஞ்சம் ஃப்ரீயான பக்கத்தில் வீடு கட்டுறதுனால ஒரே சவுண்டாக இருக்குது. அதனால் வெளியே உட்காந்து என்னால் லைவ் போட முடியல, கோச்சிக்காதீங்க. என் சகோதரிகளே சகோதரிகளே, மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வர வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள், ஷார்ட்ஸ் பாருங்கள், லைக்கை போட்டு விடுங்க. நம்மளும் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி வருங்க. உங்கள் தங்கச்சியும் உங்கள் தம்பியாக நினச்சி உங்கள் எல்லாரையும் நான் கேட்டுக்கிறேன், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இவ்வளோ பேர் வந்தீங்க, ஒரு லைக்கை கூட காணோம். ஏன் இப்படி பண்ணுறீங்க? என் தம்பிகளே தங்கச்சிகளே மறக்காமல் லைக்கை போட்டு விடுங்க அக்காவுக்கு. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெகுலராக வரவங்க யாரும் ஆளை காணோம், எல்லாம் பிஸி ஆகிட்டிங்க பொழுது. ஒரு வேளை நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் அவங்க நோட்டிஃபிகேஷன் போயிருக்கும். அதனால் இப்போ அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறாங்களா என்னன்னு தெரில, நோட்டிஃபிகேஷன் போச்சு என்னன்னு தெரில, இல்லை யூடியூபே வியூஸ் விட மாட்டான்னு தெரில. யூடியூப் கூட கத்தி கத்தி என் தொண்டெல்லாம் வலிக்குது. வியூஸ் விடு வியூஸ் விடுன்னு கேட்குறேன், வியூஸே விட்டு தொலைய மாட்டேன். ஆனால் வியூஸ் இல்லாதவங்க வந்து சும்மா மொக்க கதை பேசுகிறாங்க. அவங்களுக்குலாம் வியூஸை விட்டு அவங்களால டாப் ரேஞ்சு கொண்டு போகிறாங்க. நம்ம கடவுளே நம்மளும் ஒரு படி எடுத்து வைக்கலாம்னு வேண்டிக்கின்னு பண்ணுறோம். ஒரு வீடியோ போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம். நம்மளுக்கு ஒரு கே விட்டா தாண்ட மாட்டோம். அந்த ஒரு கேலேயே உட்கார வச்சுது யூடியூப். ஏன் தான் இப்படி பண்ணுதுன்னே தெரில. நம்மளும் வாழ்க்கையில் முன்னேறணும், மற்றவங்களும் முன்னேறணும்னு நினைக்கிறோம். கடைசியில் மற்றவங்க தான் முன்னேறி போகிறாங்க. நின்ற படிக்கட்டிலே நின்று அவங்கள பார்த்துன்னுக்குறோம். அவங்க படிக்கட்டில் ஏறி மேலே போய் மாடி வீடு கட்டி உட்காந்து டாட்டா காட்டுறாங்க நம்மளுக்கெல்லாம். நம்ம கீழே நின்று அந்த மாடியை அண்ணாந்து பார்த்துன்னு உட்காந்துக்கிறோம். வாழ்க்கை எப்படி போதும் பாருங்க. சரி, கீழே இருந்தவங்களாம் ஐயோ கீழே இருக்கிறாங்களே நினச்சேன். கடைசியாக பார்த்தா அவங்க மாடியில் போய் உட்காந்துக்கிறாங்க. நம்ம இன்னும் கீழே உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு தான் உட்காந்துக்கிறோம். கடைசி வரைக்கும் கடவுள் நம்மளை வேடிக்கை பார்த்துனே உட்கார வைப்பார் பொழுது. ஏன் தான் கடவுள் இவ்வளோ சோதனை கொடுக்குறாரு தெரில. கடவுளை எங்களும் வாழ்க்கை சீக்கிரம் முன்னேற்ற பாதையில் கொண்டு போங்க. நான் எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும் தான் வேண்டிக்கிறேன். கடவுளோட ஆசீர்வாதம் எனக்கு கிடைக்கணும். எல்லாம் நல்லா சாமி கும்பிடுங்க. மற்றவங்க கெட்டது நினைக்காதீங்க, நல்லதே நினைங்க, அதுவே போதும் வாழ்க்கையில். கேட்குதுங்களா? ஒரே சவுண்டு, பக்கத்தில் வேலை நடந்துன்னு இருக்குது. ஆனால் இல்லைன்னா வெளியே உட்காந்து பேச ஆரம்பிச்சிட்ருப்பேன் நான். என் சப்ஸ்கிரைபருக்கான ஆளுக்கான எல்லாம் பிஸியாகிறாங்க போல இருக்கு. தம்பிகளே தங்கச்சிகளே மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன லஞ்சு சாப்பிட்டீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாம்பார் அப்பளம் தான். பெருசாக ஒன்றும் செய்யலை. ஏன்னா நீங்கள் பௌர்ணமி சிம்பிளாக முடிச்சிட்டேன். நாளைக்கு தான் என்ன ஸ்பெஷலாக செய்யணும். உங்கள் வீட்டில் குழந்தைங்களாம் என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டாங்களா? தூங்குறாங்களா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் ஒரு பாப்பா தூங்குது, ஒரு பாப்பா வந்து டிவி பார்த்துனுக்குது. அவள் தூங்கவும் தூங்க மாட்டா. காலையிலேருந்து இரவு நைட் படுத்தா தான் தூங்குவாள். அவ்வளோ அவ்வளோ எனர்ஜெட்டிக்கான கேர்ளு. ஆனால் தூங்கிட்டானா மட்டையாயிட்டானா ஏந்திரிக்கவே மாட்டா. எவ்வளோ அடித்தாலும் கீழேனாலும் கூட ஏந்திரிக்க மாட்டா. அப்படி தூங்குவா அவள். நம்மளுக்கு அந்த தூக்கம்லாம் வர மாட்டேது. என்னன்னு தெரில. இந்த மே மாதம் பிறந்ததுலேருந்து இந்த ஈபி வந்து நம்மளை வச்சு செய்யுது. என்ன எத்துனா விடியகாலம் 5 மணிக்கெல்லாம் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க, 6 மணி ஆஃப் பண்ணுறாங்க. இது மாதிரி மதியானத்தில் ஆஃப் பண்ணிடுறாங்க, திருப்பி நைட்டில் ஆஃப் பண்ணுறாங்க. நம்மளை வச்சு செய்யுது கரண்ட்டு. ஏன்னு தெரில. இது மாதிரி கரண்ட்டு ஆஃப் பண்ண மாட்டாங்க. இப்போ புதுசாக கரண்ட்டு ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்றாங்க. ரொம்ப கஷ்டமாகுது நம்மளுக்கு. எங்கே சப்ஸ்கிரைபருக்கு ஆளை காணோம் தம்பிகளை, இன்னும் ஒரு லைக்கை கூட காணோம். ஏன் இப்படி பண்ணுறீங்க? உங்களை நம்பி தான் நம்ம லைவ் போட்டிருக்கோம். தம்பிகளை தங்கச்சிகளை லைக்கை போட்டு விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வரீங்க, லைக்கை போடாமல் போகிறீங்க. என் தம்பிகளும் காணோம், சிஸ்டர்ஸும் காணோம். எல்லோரும் எங்கே இருக்கிறீங்க? வாங்க லைக்கை போட்டு விடுங்க அக்காவுக்கு.
நீங்கள் லைக்கை போடுங்க தான் பார்த்துன்னுக்கிறேன், யாருமே காணோம். லைக்கை போடுங்க தம்பிகளை தங்கச்சிகளை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுமாரி பண்ணிங்கன்னா என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். உங்களை நம்பி ஒரு லைவை போட்டால் ஒரு லைக்கை கூட போடல. நான் தான் எனக்கு லைக்கு போட்டுக்கணும் போல இருக்கு, வேறு யாரும் போட மாட்டேங்க போல இருக்கு. ஒரே ஒரு லைக்கு போட்டுக்குது யார், என் தம்பியா அக்காவா தெரில. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க தம்பிகளே தங்கச்சிகளே. டைம் ஆயிடுச்சு, நெட்டு காலியாயிடும். இன்னும் கொஞ்ச நேரம் தான் பேசுவோம். இருக்கிற 2 ஜிபியில் டக்கு டக்குன்னு பேசி முடிக்கணும். பாப்பா தூங்குனா தான் செல்லு கையில் கிடச்சிது, இல்லைன்னா அவள் கையில் வச்சுருப்பா செல்லு. ரெண்டு பேரும் அவங்க நெட்டு பார்த்து பார்த்து காலி பண்ணுறாங்க. கடைசியில் நைட்டில் நெட்டு இல்லாமல் செல்லு கூட பார்க்க முடியாத அளவுக்கு தூங்குறேன். வேறு என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து அது மாதிரி ஆயிடுச்சு. வாழ்க்கைன்னா சில அடிகள் இருக்கத்தான் செய்யும் சொல்லுவாங்க. ஆனால் வாழ்க்கை ஃபுல்லாக அடியாக இருக்குது. நான் என்ன பண்ண போகிறேன்னு எனக்கே தெரில. ஒரு நாள் நைட்டு படுத்தா தூக்கமே வர மாட்டுது. குழந்தைங்கள நினச்சி நம்மளும் வாழ்க்கையில் முன்னேற நினைக்கிறோம். கடவுள் எனக்கு ஆசீர்வாதம் பண்ண போகிறாரு, எனக்கு நம்மளை முன்னேற்ற பாதையில் அனுப்ப போகிறாரு தெரில. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தம்பிகளே தங்கச்சிகளே. வரீங்க, லைக்கை போட மாட்டேங்க, ஏன் அப்படி பண்ணுறீங்க? என் தம்பிகளே தங்கச்சிகளே லைக்கை போட்டு விடுங்க அக்காவுக்கு. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ போடுறோம், அதெல்லாம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டைம் ஆயிடுச்சு. என்னோடய கோட்டா முடிஞ்சுது. இதுக்கு மேலே பண்ணால் நெட்டு காலியாயிடும், அப்புறம் குழந்தைங்க பார்க்க முடியாது. அதனால் நீங்கள் வந்து கமெண்ட் போடுங்க. கமெண்ட்டில் அக்கா ரிப்ளை பண்ணுறேன். நல்ல நல்ல டிப்ஸு சொல்லுங்கள். இந்த வெயில் காலத்துக்கு எப்படிலாம் இருக்கணும்னு டிப்ஸு சொல்லுங்கள், நான் யூஸ் பண்ணுறேன். நானும் மற்றவங்களுக்கு சொல்கிறேன் ஷார்ட்ஸ் மூலமாக. நல்லது யார் சொன்னால் என்னங்க, நம்ம எப்போனா ஏற்றுக்கணும். நல்லது மட்டும் சொல்லுங்கள், நல்லதே நினைங்க, நல்லதே வாழலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye.